வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தனு வெளியீட்டகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த ஐந்தாவது வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பாருங்க கூட. கட்டாயம் ஒரு வித்தியாசமான புதிய கற்றலை கட்டாயம் பெற்று கற்றுக்கொள்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். சில நேரம் உங்களுக்கு முழுமையான பத்து மார்க்ஸும் வரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வாட்ஸ்அப் வழியாகவும், பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸ்லேயும் கலந்துரையாடி கலந்துரையாடல் மெத்தடில் கற்பிக்கப்படும். இந்த வீடியோ வந்து பேப்பர் கிளாஸ். இந்த வீடியோ சிலபஸ் கிளாஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும், பேப்பர் கிளாஸ் ஒரு மாதிரி இருக்கும். பேப்பர் கிளாஸில் கூடுதலாக பிள்ளைகள் செய்திருக்கும் திருத்திக் கொள்வது அது சம்பந்தமான சின்ன சின்ன சந்தேகங்களை கேட்குறது தொடர்பாகத்தான் இருக்கும். சிலபஸ் கிளாஸ் கலந்துரையாடல் மெத்தடில் இருக்கும். இணைந்து கொள்ளுங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்னிட்ட சொல்லிவிட்டு ரெண்டு மாதத்தில் நிற்கிறேன்னா நிற்கலாம். பொதுவாக வந்த பிள்ளைகள் சேர்ந்த பிள்ளைகள் தொடர்ந்து கற்கும். பல சூழல்கள் பல காரணங்கள் இருக்கலாம். சில நேரம் விலகிறதுக்கும் இருக்குது வாய்ப்பு. நீங்கள் அந்த அடிப்படையில் அது தொடர்பான விவரத்தை கேட்டு பெற்றுக்கொள்கிறேன்னா என்னோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினாயிலக்கம் அஞ்சு, சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவுடை உள்ள நேர்விளிம்பு கவராயம் என்பவற்றை மாத்திரம் பயன்படுத்தி பின்வரும் அமைப்புகளை செய்க. முதலாவது ஏபி என்ற கோடு நாலு சென்டிமீட்டர் நீளமான கோடு. வழக்கமாக தந்த ஓர்டர்லேயே போ, ஆனால் மாறாத. ஆனால் அதுக்காண்டி இப்போ கோணம் அமைக்காமல் பக்கம் அமைக்கல, அது கோணம் அமைச்சு தான் வரணும். ஸோ ஏபி என்ற கோடை கீறப்புறம் அதுக்கு முதல் நாலு சென்டிமீட்டர் நீளமான கோடுண்டா அடிமட்டத்தை எடுத்து சரியாக நாலு சென்டிமீட்டரில் கோடு கீறல, கொஞ்சம் பெரிய கோடாவே தான் கீறுறது. பிறகு கவராயத்தின் உதவியோட நாலு சென்டிமீட்டரை கவராயத்தில் எடுத்து வந்து, பட்டவாரி என்று சொல்லுவோம், எங்கட பக்கம் பட்டவாரி என்று சொல்லுவாங்க. கவராயத்தில் நாலு சென்டிமீட்டரை எடுத்து வந்து கவராயத்தின் உதவியோட கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கணும். அது ஒரு ரூல்ஸ் பிள்ளைகள். ஏன்னா ஒரு கோடு என்பது ரெண்டு புள்ளிகள் இனங்காண்பதன் மூலம் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் ரெண்டு புள்ளி என்பது ரெண்டு கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் தான் கண்டுபிடிக்கணும். அது நேர்கோடு வளைகோடுன்றது பிரச்சனை இல்லை. அதனாடி தான் என்ன செய்வோம்டா, முதல் கோடை மட்டும் சும்மா கீறிட்டு பிறகு கவராயத்தை எடுத்து வந்து இப்படி வெட்டுவோம். இப்படி வெட்டேக்க எங்களுக்கு ரெண்டு புள்ளி வந்துட்டு, ஆனால் இந்த புள்ளி ரெண்டு கோடு இடைவெட்டிருக்கு, ஒரு நேர்கோடும் ஒரு வளைகோடும். ஸோ திரும்ப இங்கேருந்து திருப்பி அந்த புள்ளியையும் இப்படி கண்டுபிடிக்கலாம். இல்லை சில புள்ளிகள் என்ன செய்ய மாட்டோம், அதில் ஒரு கோடை போட்டே துவங்கும். இப்போ நாங்கள் சரியாக நாலு சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சிக்கோம். அந்த கோட்டுக்கு என்ன பேர்? ஏபி. அப்போ ஒரு உச்சிக்கு ஏ, ஒரு உச்சிக்கு பி. ஸோ நாங்கள் ஏபி என்ற பேரையும் வைப்போம்.
ஒரு உச்சிக்கு ஏ என்ற பேர் வைப்போம், ஒரு உச்சிக்கு பி என்ற பேர் வைப்போம். இப்போ அடுத்தது வந்து எந்த அமைப்பை செய்யணும்னா நாங்கள் எடுத்தோன்னா ரெண்டாவது பக்கத்தையும் அமைக்கலாது. ரெண்டாவது பக்கம் சி என்ற புள்ளி தெரியாத நாடி சி என்ற புள்ளி பியிலேருந்து ஆறு சென்டிமீட்டர்னா நாங்கள் வட்டம் தான் கீற வேண்டியிருக்கும், முழு ஒழுக்கையும் கீற வேண்டியிருக்கும். அப்படி தேவையில்லை. நாங்கள் ரெண்டாவதாக நாங்கள் கீறுவோம் பியில் தொண்ணூறு பாகை. ஏபிசி என்ன சி என்ற புள்ளி கண்டுபிடிக்கல, ஆனால் அந்த சி என்ற புள்ளி பியில் தொண்ணூறு பாகையை உருவாக்குது. ஸோ தொண்ணூறு பாகை அமைக்கணும், ரைட்டா? தொண்ணூறு பாகை அமைக்கிறதுக்கு தனி அமைப்பு இருக்குது. நான் அதை ரெண்டாக பிரிக்கிறேன். செங்குத்து அமைத்தலண்டா நீங்கள் செங்குத்து இருகுறாக்கிக்கிறீங்க, நீங்கள் ஒன்பதாம் ஆண்டில் படித்த செங்குத்து இருகுறாக்கிக்கிறீங்கோ. ஆனால் செங்கோணம் அமைத்தலுக்கு எந்த ஒரு கோணமாக இருந்தாலும் அரைவட்டம் ஒன்றை கிருங்கோ. எந்த ஒரு கோணத்துக்கும் அரைவட்டம் கிருங்கோ. பொருத்தமான நீளம் ரெண்டுக்கும் மூன்றுக்கும் இடைப்பட்டதாக இருக்கும். இங்கே ஏற்கனவே நாலு சென்டிமீட்டர் நீளமான கோடண்ட நாடி இந்த அரைவட்டம் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அரைவட்டம்ன்றது எத்தனை பாகை? அரைவட்டம்ன்றது நூற்றி எண்பது. சரியா நூற்றி எண்பதை நீங்கள் ரெண்டாக்கினீங்க, அந்த ஆரையை நீங்கள் கொஞ்சம் கூட்ட தான் வேணும், இல்லாட்டி வெட்டாது. சரியா இங்கேருந்தும் அந்த குறித்த முதல் புள்ளியிலேருந்தும் ரெண்டாவது புள்ளியிலேருந்தும் சரியா ரெண்டு இடத்துல வெட்டினீங்களா நூற்றி எண்பது. கோண இருகூறாக்கி இந்த ஐடியாவில், செங்குத்து இருகூறாக்கி இல்லாமல் நான் கண்டுபிடிச்சது கோண இருகூறாக்கி இந்த ஐடியாவில் நூற்றி எண்பது சரியா ரெண்டு கூடாயிடும், ரெண்டு துண்டாயிரும். நூற்றி எண்பது ரெண்டாயிரம் எனக்கு தொண்ணூறு பாக வரும். அடிமட்டத்தை பயன்படுத்தி இந்த பி என்ற புள்ளியையும் அந்த புள்ளியையும் இணைக்கணும். எனக்கு அடிமட்டம் இதில் பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம், அதனாடி நான் இப்படியே அந்த ஆப்ஸில் இருக்கிற ஒரு வசதியை பயன்படுத்தி கொள்கிறேன். தயவு செய்து நீங்கள் அடிமட்டத்தை பயன்படுத்தி கீறுவோம். கீறினது மட்டும் இல்லைடா, ஒருக்கா பாகமாக நீங்கள் எடுத்து ஒருக்கா நாங்கள் சரியாக தான் கீறிக்கோம்னு செக் பண்ணலாம். பாகமானியை பயன்படுத்தி கீறத்தான் கூடாது ஒழிய பாகமானியை பயன்படுத்தி நம்ம சரியாக கீறி இருக்கோமோன்னு செக் பண்ணலாம். அது தாராளமாக அதுக்கான அனுமதி இருக்குது, அதுவும் பிரச்சனை இல்லை. ஏன் செக் பண்ணி பார்க்குறோம்னா, ஒருவேளை இங்கால பிழை வந்ததுன்னா எக்கச்சக்கமான பிழை எங்களை தாண்டி கொண்டு போகும், அதனாடி பிழை இருக்கக்கூடாதுன்ற கூறம் கீறேன். ரைட். அடுத்தது வந்து பிசி, பியிலிருந்து சிக்கான தூரம் ஆறு சென்டிமீட்டர். ஸோ கவராயத்தின் உதவியோடு தான் நாம் பிசியை கண்டுபிடிக்க வேண்டி வர போது அடிமட்டத்தில் உத கவராயத்தின் ஆறு சென்டிமீட்டர் அள அளந்து எடுத்துக்கொண்டு, அடிமட்டத்தை பயன்படுத்தி கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் அளந்து எடுத்துக்கொண்டு என்ன சி என்ற புள்ளியை தான் நான் கண்டுபிடிக்கல, அது பியிலிருந்து ஆறு சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ பியில் கொண்டு போய் கவராய கூரை வச்சு கொண்டு நாங்கள் ஏற்கனவே அந்த சி என்ற புள்ளி அந்த தொண்ணூறு பாகையிலையும் இருக்கணும், ஏன்னா அது செங்கோணத்தை ஆக்குது. இப்போ ஆறு சென்டிமீட்டர் தூரத்தையும் ஆக்குது. ஸோ இந்த கோட்டை அப்படியே வெட்டினா போதும், நாங்கள் சி என்ற புள்ளியை சரியாக கண்டுபிடிச்சிட்டோம். இந்த புள்ளி தான் சி. அந்த புள்ளிக்கு அந்த இடத்துல பேரையும் போட்டுவிடுவோம் சி.
சி சி என்ற புள்ளியை கண்டுபிடிச்சிட்டோம். இதை முக்கோணமாக பூரணப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஆகுமாறு முக்கோணி ஏபிசியை அமைக்குக. நாங்கள் என்ன முக்கோணமாக கீறி முடிக்கல. முக்கோணமாக கீறணும்டா என்ன செய்யணும்டா? அடிமட்டத்தை பயன்படுத்தி ஏயையும் சியையும் இணைப்பீங்க. நான் நேர அந்த டூல்ஸை பயன்படுத்தி இணைச்சிட்டேன். ரைட், ஏசி முக்கோணி ஏபிசி எங்களால் அமைக்கக்கூடியதாக இருந்துச்சு. முதலாம் கேள்வி செஞ்சிட்டோம். ரெண்டாம் கேள்வி, ஏபியின் செங்குத்திருகூராக்கியை அமைத்து அது ஏசியை வெட்டும் புள்ளியை டி என குறிக்குக. செங்குத்திருகூராக்கி, செங்குத்திருகூராக்கி என்றது ஒரு அடிப்படை ஒழுக்குந்த ஒன்று. அடிப்படை ஒழுக்குன்ற என்னடா, ரெண்டு நிலையான புள்ளிகளிலிருந்து சம தூரத்தில் இருக்கிற புள்ளிகள் எல்லாத்தையும் நாங்கள் கீறும் போதுதான் செங்குத்திருகூராக்கி வரும். அந்த செங்குத்திருகூராக்கியை கீறுறதுக்கு நாங்கள் ரெண்டு சம தூரத்தில் இருக்கிற புள்ளி எடுக்கணும். கவராயத்தின் உதவியோட இந்த அர மேலே ஒரு வில்வெட்டி என்ன ஒரு வில்வெட்டி சம தூரத்தில் இருக்க என்ன ஒரு புள்ளி கண்டுபிடிப்பீங்க. அதே மாதிரி என்ன ஒரு புள்ளி வேற தூரத்தோட கண்டுபிடிக்கலாம் புள்ளிகள். நாங்கள் கவராயத்தை பயன்படுத்தும் போது அதே ஆரியோட வச்சேன்டா மேலே வெட்டேக்கே கீழேயும் வெட்டிடுவோம். அப்போ ரெண்டாவது புள்ளியை கண்டுபிடிச்சு ரெண்டு சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகளை கண்டுபிடிச்சு இணைப்பதன் மூலம் நீங்கள் செங்குத்திருவுராக்கி கீறுவீங்க. சரி, அப்போ நாங்கள் செங்குத்திருவுராக்கி கீறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? யார்கிட்ட செங்குத்திருவுராக்கி கீற சொல்லியிருக்கு? ஏபி. ஏபி என்றது இந்த நீளம். இந்த ஏபி இந்த செங்குத்திருவுராக்கிக்கிறோம். ஸோ கவராயத்தடு ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் வச்சு கொஞ்சம் பொருத்தமான நீளம் புள்ளிகள். இது ரொம்ப தூரம், இந்த ஆரியோடையே வெட்டக்கூடாது, ஆரியை குறைக்கணும். சந்தர்ப்பத்தை பொறுத்து நாங்கள் ஆரிகளை மாற்றணும். பொருத்தமான நீளம் ஆரியை குறைக்கிறேன். இந்த இடத்துக்குள்ள வெட்டுற மாதிரி பிளான் பண்ணுறேன், கொஞ்சம் கூட்டுறேன், இல்லை இடத்துல வெட்டுற மாதிரி பிளான் பண்ணுறேன். அதை வந்து கீறுறேன், இங்கேயும் கீறுறேன், அதே மாதிரி கீழேயும் கீறுறேன். அதே ஆரியோடைய கீரையில் வேணால் கீறுறேன், இல்லை அதே ஆரியோட கீரையிலாண்டா நான் மாற்றுவேன். ஒரு சமதூரம், அது இதே தூரமாக இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. மேல் தூரமும் அதே அளவு தூரம் தான் கீழேயும் இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. சந்தர்ப்பத்தை பொறுத்து செய்யலாம். இப்போ உங்களுக்கு அதே தூரத்தை வச்சுருந்தா கீறுறதுக்கு சுகமாக இருக்குமெண்டா நீங்கள் அதே தூரத்தை வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு என்ன நடந்ததுன்னா அதை கீற முடியாமல் போயிட்டு, ஸோ நான் அதனாடி இங்கேருந்து எடுக்கிற அதே தூரத்தை தான் நான் எடுக்க போகிறேன் அடுத்த முறை. இதே தூரம் பியிலேருந்து இந்த புள்ளியை கண்டுபிடிச்ச அதே தூரம் தான் ஏயிலேருந்தும் கீறுவோம். சமதூரத்திலேக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சாச்சு. அந்த ரெண்டு புள்ளியையும் இணைப்பதன் மூலம் முழு புள்ளியையும் கண்டுபிடிக்கலாம். இருக்கிற எல்லா புள்ளிகளும் கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து செங்குத்திருவுராக்கியிலே இருக்கும். ஸோ அந்த செங்குத்திருவுராக்கி இருக்கிறதுக்கு ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சிக்கிறோம். நீங்கள் வேகமாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதை இணைச்சு இணைக்கிறதோட மட்டும் விடக்கூடாது, அதை நீட்டவும் வேணும். செங்குத்திருவுராக்கி. சரியாடா? அந்த செங்குத்திருகூராக்கி ஏசியை இடைவெட்டும் புள்ளியை டி என குறிக்குக. அப்ப டி எங்க இருக்கு? எது ஏசி என்ற கோட்டை இடைவெற்ற புள்ளி? இந்த புள்ளிக்கு என்ன பேராம்? டி ஆம். குறிச்சு விடுவோமா படத்திலேயே? ஓகே, டி என்று குறிக்க சொல்லியாச்சு, குறிச்சாச்சு. ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். அப்போ ரெண்டாவது கேள்வியும் செஞ்சாச்சு. மூன்றாவது கேள்விக்கு போவோம். ஏபி கம ஏசி என்பவற்றிலிருந்து சமதூரத்திலும் பிசியிலும் உள்ள புள்ளியை இ என குறிக்குக. இப்போ பிரச்சனை என்னண்டா, உங்களுக்கு ஒழுக்கு தெரியும். ஏபி கம ஏசி என்றது, ஏபி என்றது யார்? இந்த படத்துல ஏபி என்றது யார்? ஒரு கோடு. என்ன ஏசி என்றது யார்? என்ன ஒரு கோடு. ஏபி கம ஏசி என்பவற்றிலிருந்து சமதூரத்திலும், ஏபி என்றது ஒரு கோடு, ஏசி என்றது என்ன ஒரு கோடு. ஸோ ரெண்டு கோட்டிலிருந்து சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் எங்கே இருக்கும்? ரெண்டு கோட்டிலிருந்து ஒன்றை ஒன்று இடைவெட்டுறது, ஏல இடைவெட்டுது. ரெண்டு கோட்டிலேருந்து சமனான தூரத்தில் இருக்கணும். இந்த ஏபி என்ற கோட்டில இருந்தும் அது மாறி இருக்கு, நான் இங்கே படத்தில் வேறு மாதிரி இருக்கிறேன். ஏபி என்ற கோட்டிலேருந்தும் ஏசி என்ற கோட்டிலேருந்து சமனான தூரம். இப்போ இதுலேயும் ஒரு புள்ளி வைக்கிறேன். இந்த புள்ளி யாருக்கு கிட்டே இருக்கு? இங்கே எல்லாருமே பட்டன்னு சொல்லிடுவீங்க சார், மேலே இருக்கிற ஏபி என்ற கோட்டுக்கு கிட்டே இருக்கு, அப்படித்தானே? சரி, இதுலேயே ஒரு புள்ளி குறிக்கிறேன். இந்த புள்ளி யாருக்கு கிட்டே இருக்கு? ஏசி என்ற கோட்டுக்கு கிட்டே இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா? மறக்கிறீங்களா? இல்லை சார், அப்படி இல்லை. மறக்கிறீங்களா? சரி, என்ன ரைட். நான் இப்படி ஒரு நடுவாக ஒரு புள்ளி குறிக்கிறேன். இந்த புள்ளி யாருக்கு கிட்டே இருக்குன்னா நீங்கள் தூரத்தை ஓரளவுக்கு பார்ப்பீங்க. ஓகே, இங்கேயும் பார்த்தா ஒரே அளவு தூரம் கிட்டத்தட்ட சார் அது ரெண்டுலேருந்தும் சமனான தூரத்தில் இருக்கு போல கிடக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. ரெண்டு கோட்டிலேருந்தும் சமனான தூரத்தில் இருக்கு. அப்படி இந்த ஒரு புள்ளியா இருக்குண்டா? இல்லை, நிறைய புள்ளிகள் இருக்கு. அந்தளவு புள்ளியை இணைக்க என்ன வரும்? ஒரு நேர்கோடு வரும். அந்த கோடு எப்படிப்பட்டதா இருக்குமெண்டா பிள்ளைகள்? சரியா இந்த கோணத்தை இருசம கூறிட்டு கொண்டு போகும். ஸோ கோண இருகூறாக்கி கீறுங்கன்றது தான் மறைமுகமாக சொல்லுவது. ரெண்டு நேர்கோடுகள் அந்த பேர் சொல்லி இந்த ரெண்டு நேர்கோடுகளிலிருந்து சமதூரத்திலும் நாங்கள் ஒரு புள்ளியை தேடி போகிறோம். அந்த புள்ளிக்கு ரெண்டு நிபந்தனை தூரம் சொல்லப்படுது. முதலாவது நிபந்தனை இந்த ரெண்டு கோட்டிலேருந்து சமதூரத்தில் இருக்கணும். ஸோ சமதூரத்தில் இருக்கிற ஒரு புள்ளியை தான் தேடி போகிறோம். நாங்கள் எல்லா புள்ளியையும் கீறுவோம், முழு புள்ளியையும் கீறுவோம். ஸோ கோண இருகூறாக்கி கீறணும். எது? இந்த ரெண்டு நேர்கோட்டிலேருந்தும் சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் ஏபி கம ஏசி. ஏபி என்றது இந்த கோடு, ஏசி என்றது இந்த கோடு. இந்த கோட்டில் ரெண்டுலேருந்து சமமான தூரத்தில் நிறைய புள்ளிகள் இருக்குது, இதில் இருக்குது. ஸோ அந்தளவு புள்ளியங்கிறதுக்கு நாங்கள் ஏ கோணத்தின் கோண இருகூறாக்கி கீறுவோம். கோண இருகூறாக்கி கீறணும்னா ஒரு வில் வெட்டணும். பொருத்தமான அறை கொஞ்சம் பெருசாக தான் எடுக்கணும். இந்த படத்துக்கு கொஞ்சம் பெருசாக எடுக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். பொருத்தமான அறை ரெண்டுக்கும் மூன்றுக்கும் இடைப்பட்ட அறை எடுத்தே ஆகணும் பிள்ளைகள். பொருத்தமான அறை எடுத்து நான் அந்த ஆரையிலேருந்து இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் கூர்கோணம் அறுபது பாகை அண்டிய கோணங்களுக்கு நீங்கள் அறையை மாற்றாமல் வெட்டலாம். சில சந்தர்ப்பத்தில் மாற்றலாம் பிள்ளைகள், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுலேருந்து என்ன வில்லில் வெட்டுறீங்களோ, என்ன ஆரையில் வெட்டுறீங்களோ அதே ஆரை தான் அங்கே வச்சு வெட்டுவோம். அப்புறம் அதை மாற்றக்கூடாது, சரிதானே? இந்த சமனான தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியையும் கண்டுபிடிச்சி இன் ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சி, ஏற்கனவே உச்சி ஒன்று இருக்குது. ஸோ அந்த உச்சியையும் இதையும் இணைச்சா உங்களுக்கு அந்த கோண இருகூறாக்கி வந்துடும். அடிமட்டத்தை பயன்படுத்தி இணைச்சி அப்படியே விட முடியாது. ஸோ இந்த ஒரு ஒழுக்கில் இந்த ஒழுக்கில் அந்த ஈ என்ற புள்ளி இருக்கணும். என்ன ஈ என்ற புள்ளியை நான் கண்டுபிடிக்கல. ஒரு நிபந்தனை ஏபி கம ஏசி என்பவற்றிலிருந்து சமதூரத்திலும் கண்டுபிடிச்சாச்சு. பிசியிலும் உள்ள புள்ளி, பிசி ஏற்கனவே கிடக்கு அந்த படத்துல இருக்கு. பிசின்றத இந்த கோடு பிசியிலையும் இருக்கணும், இந்த அந்த புள்ளி ரெண்டுலேருந்து சமதூரத்திலையும் இருக்கணும். அப்போ அந்த கோண இருகூறாக்கிலையும் இருக்கணும். ஸோ அந்த புள்ளிக்கு பேர் தான் என்ன? ஈயை குறிக்குக. ஸோ அந்த புள்ளிக்கு என்ன பேர்? இ. எந்த புள்ளி? இந்த குறித்த புள்ளி. அந்த புள்ளிக்கு அந்த இடத்துல இ என்று பேர் வைப்போம். இந்த சில நேரம் இது ஒழுக்கு தொடர்பான கேள்வி, உங்களுக்கு அந்த ஐடியா வராட்டி நீங்கள் பிடிக்கத்தான் வேணும், அதை பழகத்தான் வேணும், சரிதானே? ஈயை நாங்கள் வந்து குறிச்சிருக்கோம். ரெண்டாவது கேள்வி முடிஞ்சு. மூன்றாவது கேள்வி முடிஞ்சு. நீட்டப்பட்ட ஏஇ, அது நாங்கள் நீட்டி தான் விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். வாரண்டு கூட நீட்டப்பட்ட ஏஇ, ஓ நாங்கள் நீட்டி தான் விட்டுருக்கோம். நீட்டப்பட்ட ஏஇக்கு சியிலிருந்து செங்குத்து வரைந்து செங்குத்தின் அடியை எக்ஸ் என குறிக்குக. நமக்கு எல்லா விஷயமும் தெரியுதோன்னு தான் யோசிக்கிறிய மொழிய. ஒரு வெளிப்புள்ளியிலிருந்து ஒரு கோட்டுக்கடா எப்படிடா செங்குத்துக்கு வர்றது? வெளியில இருக்கிற ஒரு புள்ளியிலிருந்து ஒரு கோட்டுக்கு செங்குத்துக்கு வர்றது ரெண்டு விதமா செங்குத்துக்கு வர்ற வரம். ஒன்று கோட்டிலேயே இருக்கிற ஒரு புள்ளியில செங்குத்து வரையணும். கோட்டிலேயே இருக்கிற புள்ளியில செங்குத்து வரையணும்னா நீங்க கோட்டில அந்த இந்த இந்த புள்ளியை நடுப்புள்ளியா வச்சு ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கணும். ஸோ கவராயத்தை வச்சு இங்கால ஒரு வில்வெட்டி, இங்கால ஒரு வில்வெட்டி, இந்த நடுப்புள்ளியா வச்சு ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சி மேலே வெட்டி ஒரு சமதூரத்தில் இருக்கிற ரெண்டாவது புள்ளியை இணைச்சு செங்குத்துக்கு வரலாம். நீங்கள் இல்லாட்டி செங்கோடங்கிறனாலும் செங்குத்து வந்துடும். ரைட். ரெண்டாவது விஷயம் என்னென்னா கோட்டுக்கு வெளியில உள்ள புள்ளியிலேருந்து அப்படி ஒரு கோட்டுக்கு செங்குத்து. இங்கேயும் நாங்கள் பயன்படுத்த போகிறது செங்குத்து இருகூறாக்கி தான். என்ன செய்வோம்டா, இந்த புள்ளியிலிருந்து கவராயத்தை கீழே எடுத்து சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிப்பேன். கோட்டிலேருந்து அந்த புள்ளியிலேருந்து சமனான தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளி மாறி பார்த்தா இந்த ரெண்டு புள்ளியிலேருந்தும் அந்த புள்ளி, இந்த ரெண்டு கோட்டு இந்த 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 கோட்டு துண்டத்தில் ஒரு கோட்டு துண்டம் வந்திருக்கு. இந்த ரெண்டு கோட்டு துண்டத்து இந்த ரெண்டு நுனியிலேருந்து இந்த புள்ளி சமனான தூரத்தில் இருக்கும். என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சு அதை கீறி எடுத்து செங்குத்தண்டு. இதைத்தான் நாங்கள் இங்கே செய்ய போகிறோம், மாறி பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்ய போகிறோம், எங்கே இருந்து கீற சொல்லியிருக்கு, சியிலிருந்து அந்த நீட்டப்பட்ட அந்த ஏஇக்கு செங்குத்து வரையணும். ஸோ சி இங்கே இருக்குது. சியிலேருந்து செங்குத்து வரையணும்னா முதல் கவராய கூரை சிக்கு கொண்டு போகும். இந்த சியிலேருந்து இந்த கோட்டு துண்டத்தில் சமனான தூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளியை கண்டுபிடிக்கணும். அதுக்கு கோட்டு துண்டத்தை விட கவராயத்தை நீட்டி எடுத்துக்கொள். இப்போ என்ன செய்யுங்கூடாண்டா, அப்படியே அந்த கோட்டில் ரெண்டு இடத்துல வெட்டு. அது நீங்கள் நல்லா நீட்டினீங்கன்னா தூரம் கூடவா போகும். ஒரு அளவாக நீட்டினீங்கன்னா ரெண்டு இடமும் பக்கத்து பக்கத்து வரும். அது எப்படியும் வரலாம் புள்ளிகள். ரெண்டு இடத்துல வெட்டினா காணும், வெட்டாட்டி அதுக்கேற்ற மாதிரி மாற்றுவோம். இப்போ இந்த மாறி பார்த்தா இந்த ரெண்டு புள்ளியிலேருந்து நீ செங்குத்திருகூறாக்கி கீற ரை பண்ணீங்கன்னா சி ஒரு புள்ளியாக இருக்கும். என்ன ஒரு புள்ளியை கண்டுபிடிக்கணும். இப்போ யாரை மாற்றலாம் புள்ளியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பொருத்தமான யாரை எடுக்கணும்னா கொஞ்சம் குறைக்கலாம். நீ குறைக்கணும்னு கட்டாயம் இல்லை, அதே யாரை வச்சு கீறலாம். நான் குறைச்சிருக்கிறேன். அந்த நீ கண்டுபிடிச்ச அந்த ரெண்டு புள்ளியிலேருந்தும் இதில் வெட்டு. கொஞ்சம் கூட்டியிருக்கலாமோ? கொஞ்சம் கூட்டுவோமா? ரொம்ப குறைஞ்சிட்டு அதனால கூட்டுறேன்னா அந்த நீ முதல் வெட்டி ஒரு புள்ளி கண்டுபிடிச்சா என்னடா, அதுலேருந்து ஒரு கோடு. இப்போ திரும்பவும் சமதூரத்தில் இருக்க இன்னும் ஒரு கோடை கண்டுபிடிக்க போகிறோம். அவ்வளவுதான், சின்ன விஷயம். ரைட். இப்போ ஏற்கனவே சி ஒரு புல் சியும் சமதூரத்தில் இருக்குது. சமதூரத்தில் இருக்க ரெண்டு புள்ளிகளை இணைச்சா செங்குத்திருவுராக்கி வரும். இந்த செங்குத்திருவுராக்கியில் நமக்கு செங்குத்து மட்டும்தான் வேணும். ஸோ செங்குத்தா இடைவெட்டுதா? ஓம். செங்குத்தா இடைவெட்டுற அந்த செங்குத்து இந்த அடி இந்த அளவு தான் கோட்டு துண்டம் வேணும். வேற வழி இல்லை, முழுசாக தான் கீறணும். இந்த கோட்டு துண்டத்து இந்த அடி என்ன சொல்லப்பட்ட அடிக்கு என்ன பேர்? பேர் வைக்க சொல்லியிருக்கு. அடியை எக்ஸ் என குறிக்குக. ஸோ அந்த அந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் எக்ஸ் என்று பேர் வைக்கலாம். சில கணக்கில் நீங்கள் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்களா பிள்ளைகள் அதோடு நிற்காம அதை தாண்டி ஒரு வட்டங்கிறதோட அதை ஃபைனல் பண்ணுவாங்க, முடிப்பாங்க. ஏன்னா எங்கட பழைய எங்கட ஓஎல் எக்ஸாம் கேள்விகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வட்டங்கிறதோட வரும். இங்கே வட்டங்கிறதுக்கான போகையில் நல்ல விஷயம். சரி, உங்களுக்கு புள்ளி திட்டம் சொல்கிறேன் புள்ளி, கொஞ்சம் கடுமையான கேள்வி, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸி இல்லை. ஏன்னா ஏபி இந்த கோடு சரியா. அடுத்த ஒரு மிக முக்கியமான கேள்வி, இந்த அளவுகள் குறிக்கணுமா சார்? அது பரும்படி படமாக இருந்தால் தான் புள்ளி அளவு குறிக்கணும். அளவுடை படம் சரியான அளவு பரிமாணத்துக்கு இருக்கிற எந்த ஒரு படத்துக்கும் குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறிச்சாலும் பிழை இல்லை. குறிக்க வேணும் என்று சொன்னால் குறியுங்க, ஒரு பிழையும் இல்லை. குறிக்காட்டியும் பிழை இல்லை. அதைத்தான் நான் சொல்லுவேன், குறிச்சாலும் பிழை இல்லை, குறிக்காட்டியும் பிழை இல்லை. குறிக்கணும்னு கட்டாயம் இல்லை, குறிச்சா நல்லந்தான். ஏன்னா சில பேர் கேட்குறீங்க, கேட்டால் நீங்கள் குறிச்சு கொள்ளுவோம். ஸோ ஏபி இந்த நீளத்தை நீங்கள் எத்தனை எத்தனை சென்டிமீட்டரா? ஏபி நாலு சென்டிமீட்டர் நீளமான ஏபியை கீறதுக்கு ஒரு புள்ளி. அதில் செங்கோணம் அமைக்கிற நீங்கள் நான் வேறு மாதிரி அரைவட்டம் கீறியும் கீறி இருக்கலாம், இல்லை செங்குத்திருகுறாக்கி இந்த ஐடியாவிலையும் கீறி இருக்கலாம், அதுக்கு ஒரு புள்ளி. சி என்ற புள்ளியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. முக்கோணம் அமைத்தலுக்கு வழக்கமாக மூன்று புள்ளி. ஸோ அந்த மூன்று புள்ளியை நானும் தாரேன். செங்குத்திருகுறாக்கி அமைக்க சொன்னது, செங்குத்திருகுறாக்கி அமைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அந்த செங்குத்திருகுறாக்கி ஏசியை இடைவெட்டும் புள்ளியை டி என்று குறிக்க சொன்னது, அந்த டி என்றதை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ரெண்டு மார்க்ஸ்.
ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்த கேள்வி என்னடா சொன்னது நானும் மறந்து போனேன்டா. அடுத்த கேள்வி அந்த இ என்ற புள்ளி சமதூரத்தில் இருக்கிற புள்ளி, சமதூரத்தில் இருக்கிற புள்ளிக்கு கோண இருகூறாக்கி கீறணும் அப்படின்றதுக்கு ஒன்று ஒன்று புற கூட வந்துடும் என்ன, கோண இருகூறாக்கி கீறணும்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த புள்ளி எக்ஸை குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஸோ அதுக்கு நீங்கள் ரெண்டு புள்ளி கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி செங்குத்திருகூறாக்கி கீறதுக்கு சி கோண இருகூறாக்கி இ இ என்ன எக்ஸ் இல்லை, ஈயை குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதுக்கு ஒரு மார்க்ஸ் வரும். பிறகு செங்குத்திருகூறாக்கி கீறதுக்கு திரும்ப சீலேருந்து செங்குத்து கீறதுக்கு ஒரு மார்க்ஸ், எக்ஸ் என்ற புள்ளியை குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். கொஞ்சம் கடுமையான கேள்விகள். பத்துக்கு உங்களுக்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத எனக்கு பதிவிடுங்க.